இது என்ன புதுவிதமாயம், என் நெஞ்சில் நீ தந்த காயம், என்னை விட்டு நீ செல்லும் நேரம் விடுகதையானதடி. உன்னுடனே எந்தன் பயணம் முடிவடைய என்ன காரணம், உன் கண்கள் சொன்ன பொய்கள் என்னை தாக்குதடி.
எத்தனை வருஷமா எப்படி உங்களுக்கு இந்த ஆர்வம் வந்து இப்போ சின்ன வயசுல இருந்தா இல்லை?
கிடைக்கிற சான்ஸ் இல்லை. உண்மைக்கும் மீசை முறுக்கு படத்துலேருந்து.
அதுதானே மீசை முறுக்கு படத்துல இருந்து நிறைய பேர் பாட்டு பாடணும், ஆக்டிங் பண்ணணும் மட்டும் ஆசைப்பட்டவங்க. இப்போ உங்களுக்கு அவர் படத்தை பார்த்தா வந்திருக்கு. இப்போ
காத்திருந்த காதலுக்கு சொல்லடி நல்வழி, உன் காதல் எந்தன் வாழ்வை செதுக்கிடுமோர் புள்ளி, நீ இன்று எந்தன் வாழ்க்கை தனியில் இல்லை எடி ஒள்ளி, பொறுக்க முடியவில்லை இது காதல் தந்த வலி.
Tamil பேசும் உறவு அனைவருக்கு வணக்கம். இப்போ நான் மட்டக்களப்பு கல்லடி பீச்சில் இப்போ நின்று கொண்டு பேசிக்கொண்டிருக்கிறேன். இப்போ எதற்காக இந்த வீடியோன்னு சொன்னால், இவர் ஒரு சிங்கர். அப்போ அவர் ஒரு திறமையை வெளிக்காட்டு ஒரு வீடியோவாக இந்த வீடியோ அமைய போகுது. அதனால் தொடர்ச்சியாக பாருங்கள். வணக்கம் பிரதர்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம். எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறேன்.
நல்லா இருக்கிறீங்க. இப்போ நீங்கள் ஒரு சிங்கர் மட்டும்தானா அல்லது வேறு ஏதாச்சும் செய்யிருக்கிறீங்களா?
சிங்கிங்கண்டா இப்போ ரேப் மெலடி அப்படி லிரிக்கும் எழுதுவேன்.
ம் ம் ம்
அதை தாண்டி இப்போ ஆர்ட் பண்ணுறதுனால அது அப்படியே அப்படி மற்றது படித்து கொண்டிருக்கேன்னு.
வரைகிறது. ம் படிச்சு கொண்டிருக்கிறீங்க. சொந்த இடம் தானே மட்டக்களப்பு.
ஓ, மட்டக்களப்பு.
இப்போ இவரை நான் இப்போ டிக்டாக் மூலமாக பார்த்தேன்னா இப்போ நிறைய ஸ்டேஜில் பாட்டிருக்கிறீங்க.
ஓ
ஓ, ஆதி ஹிப்ஹாப் தமிழாவே மீட் பண்ணி அவர் முன்னாலேயும் பாட்டிருக்கிறாரு. அந்த வீடியோ தான் முதலாவது பார்த்தேன் நான். இப்போ எனக்கு வந்து ஹிப்ஹாப் தமிழ் ஆதியை ரொம்ப பிடிக்கும்ன்றதால இவருக்கும் நீங்களும் ஒரு ஃபேன் பாய் தானே என்ன? அப்போ அவர் முன்னால் பாட்டிருக்காருன்னக்குள்ள எனக்கும் சந்தோஷமாக இருந்தது. என்ன சொன்னார் இப்போ அதை பற்றி பேசுவோம் என்ன? இப்போ அந்த தருணம் எப்படி இருந்தது? இப்போ எனக்கும் ஆசை தான் ஆதியை மீட் பண்ணணுமெண்டா, நான் அந்த நேரத்தில் வாய்ப்பு ஒன்று கிடைக்கல. நீ கொழும்புல படிச்சு கொண்டிருக்கிறீங்க, அப்போ உங்களுக்கு கிடைச்சிருக்கு தானே?
ஓ
அந்த அந்த தருணம் எப்படி இருந்தது?
உண்மைக்கும் சொல்ல வார்த்தை இல்லை.
ம்
என்னடா இப்போ வர போகிறாங்கன்னு தெரியும். இப்போ ரெஜிஸ்டர் பண்ணி பார்த்தேன், கிடைக்கல உள்ளே போகிறதுக்கு.
ம் ம் புக்கிங்.
இப்போ நேரத்துடைய வந்து நான் 7 மணி ஏதோ அந்த டைம் தான் வாரன்ட்டு இருந்து நான் ஒரு 2 மணி போல் போயிட்டேன்.
ம் ம் நைட்டா?
ஓ, நைட் வந்து 7 மணி போல் ப்ரெஸ் மீட்டிங்னு சொல்லியிருந்தேன்.
ஓகே. ம் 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 ம்
அப்போ நான் 2 மணி போலயே போயிட்டேன். ஏன்டா க்ரௌடாக இருக்கும் அப்படின்ட்டு. உண்மைக்கும் போயிருந்து ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் உண்மையாக.
ம் ம்
பாடம் எல்லாருக்கும் சான்ஸ் கிடைக்கல.
ம் ஆமாம், எல்லாருக்கும் நிறைய பேர் ட்ரை பண்ணுவாங்க, எல்லாருக்கும் கிடைக்கல.
ஓ
அப்போ நீங்கள் ஃபைனலாக வந்து சந்திச்சிட்டீங்க.
ஓ
என்ன சொன்னார்? இப்போ நேரடியாக கதைச்சினீங்களா இல்லை மைக்கில் தானே? அதில் அப்படி தானே கதைச்சு?
ஓ மைக்கில் தானே. அப்போ என்னடா அவங்களோட பேக்ரவுண்ட் சிங்கர்ஸை பற்றி கேட்ட டைம் கதைச்சவர்.
ம் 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 ம்
இப்போ அவர்கிட்டயே சொன்னேன், என்னடா ஒரு நாள் உங்களோட ஸ்டேஜில் ஒரு பாட்டு ஒன்று பாடி காட்டுவேன் அப்படின்னு.
பாடு. ம் ம்
அப்போ அவர் சொன்னார்,
அடுத்தது அந்த ஈவெண்ட் நடக்க இப்போ அந்த சிங்கிங் அது நடக்கக்குள்ளேயும் போயிருந்த நீங்க தானே, அப்பயும் கதைச்சதா?
ஓ ஓ அப்போ என்னென்றால் வந்து டான்ஸ் பண்ணினதை பார்த்து இப்போ சாரனோட வந்து அந்த ஓ அப்போ பார்த்து கேட்டவர் என்கிட்ட, இப்போ இங்கே பார்த்துருக்கேனே உன்னை, அப்போ நான் பாட்டு படித்தேன்.
ம் ம் ஆ ஆ ஆ டான்ஸ் பண்ணுனீங்க அப்போ? ம் ஆ அப்படி.
ஓ
ம். அப்போ அவரோட பாராட்டை நீங்கள் பெற்றுட்டீங்க. இப்போ ஆதிர பாட்டெல்லாம் இப்போ உண்மையிலேயே ரெப் பாட்டு பாடுறதெல்லாம் கஷ்டம்.
ஓ
எல்லாராலையும் ரெப் பாட்டு பாட முடியாதானே. மற்ற மற்ற நார்மல் சாங்கெல்லாம் பாடுவாங்க, மெலோடி.
ஓ
ரெப் பாட்டு தான் கஷ்டமானது. அப்போ நீங்களும் அதை பாடுறீங்க. இப்போ ஸ்டேஜுகள் இப்போ மட்டக்களப்பில் நடக்கிற இசை நிகழ்ச்சிகள் எல்லாம் போய் பாடுறீங்க.
ஓ கிடைக்கிற சான்ஸ்
ம். எத்தனை வருஷமா எப்படி உங்களுக்கு இந்த எப்படி இந்த ஆர்வம் வந்து இப்போ சின்ன வயசுல இருந்தா இல்லை?
இல்லை. உண்மைக்கும் மீசை முறுக்கு படத்துலேருந்து
ஆ அதானே மீசை முறுக்கு படத்துல இருந்து நிறைய பேர் பாட்டு பாடணும், ஆக்டிங் பண்ணணும் மட்டும் ஆசைப்பட்டவங்க.
இந்த ஓ
இப்போ உங்களுக்கு அவர் படத்தை பார்த்தா வந்திருக்கு. அப்போ உண்மையிலே சொல்லப்போனால் எனக்கும் தான் ஆரம்பத்தில் அவர் அந்த ஆரம்பத்தில் அவர் ஆல்பம் சாங் விட்டார், அப்ப இருந்தா அவர் எனக்கு பிடிக்கும்.
ஓ ஆஹா ஓ
எங்களுக்காக ஒரு பாட்டு ஒன்று பாடி காட்டுங்க. உங்களுக்கு பிடிச்ச ஃபேவரட்டான பாட்டு, நீங்க அடிக்கடி பாடுற பாட்டு ஒன்று பாடி காட்டுங்க.
அது நடதே படிப்போம் படிப்புல.
ஆ ம்
காத்திருந்த காதலுக்கு சொல்லடி நல்வழி, உன் காதல் எந்தன் வாழ்வை செதுக்கிடுமோர் புள்ளி. நீ இன்று எந்தன் வாழ்க்கை தனில் இல்லை எடி ஒள்ளி, பொறுக்க முடியவில்லை இது காதல் தந்த வலி. அப்பெண்ணை என்னை பார், ஒரு முத்தம் ஒன்று தா, உன்னை மட்டும் நினைத்தது இந்த இதயம் அல்லவா அழவா. சிறு கண்ணின் துளி எந்தன் கண்ணின் ஓரம், காதலித்து தோல்வியுற்றதால் நெஞ்சுக்குள் பாரம். தண்ணீரில் வாழ்வதால் நாமும் இங்கே மீன்கள் தான், நீந்தித்தால் காதல் என்ற கடலில் போய் சேரலாம். சேரும் முன் மாதம் என்ற வலையில் நாம் விழுந்தால், உயிர் பிரிந்தால் காதல் முறிந்தால், ஒன்றை ஒன்றை மட்டும் நினைவில் நீ வைத்துக்கொள். இங்கில்லை என்றால் என்ன சொர்க்கத்தில் நாம் சேரலாம். சொர்க்கத்திலும் சாதி மதம் என்று பிரித்தால் சொர்க்கமே தேவையில்லை, நரகத்தில் வாழலாம். வாடி புள்ள வாடி, வாடி புள்ள வாடி, உன்னை மட்டும் நினைச்சிருக்க ஏன் நெஞ்சுக்குள்ள. வாடி புள்ள வாடி, வாடி புள்ள வாடி, உன்னை மட்டும் நினைச்சிருக்க ஏன் நெஞ்சுக்குள்ள வா.
நல்லா இருந்துச்சு உண்மையிலேயே. கஷ்டமான பாட்டை பாடிருக்கிறீங்க, நல்லா இருந்துச்சு. அடுத்த பாட்டு பாடி காட்டுங்க.
இது என்னடா வந்து என் சொந்த லிரிக்கில் வந்து வினோஜ் மியூசிக்கில் வந்து நாங்கள் செய்து நாங்கள், ஆனால் இன்னும் ரிலீஸ் பண்ணலை.
ம் ம் ரிலீஸ் பண்ணலையா? ம்.
நான் வந்து இப்போ லிரிக் வைஸாக நான் கொஞ்சம் பாடி காட்டுறேன்.
ஆ ரிலீஸ் பண்ணாத பாட்டை பாடுறது பரவாயில்லையா?
இல்லை அது இல்லை இல்லை பிரச்சனை இல்லை. நாங்கள் அவங்களோட சைடால் ஒரு சின்ன ஷோ இது மாதிரி போட்டுனாங்க.
ம் ஆ ஆ ஓகே.
மண் வாசம் மறந்து போய் கடந்து போகலாமா என் தமிழே, செவி பறையில் ஒலிக்கும் தமிழை கடந்து போகலாமா என் கனவே. மர மரவென்ன மரத்து போனதா உன் தமிழே, என் உயிரே உயிரே. காலம் கடந்து போனாலும் தலைமுறை மறவாதே என் தமிழே. மரமாக மறைந்தாலும் விதையாக வந்து நிற்கும் என் தமிழே. செந்நீரும் வியர்வையும் சேர்ந்து பறையொலிக்கும் Tamil வீர கதையை தமிழில் பேச பெருமைப்படுவோம் என் தமிழானி. தமிழே தமிழே, சீத்தையின் கை தீண்டா என் ராவணனும் என் தமிழே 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 தமிழே.
ரெப் தான் முக்கியமாக வந்து இந்த ரெப் பாட்டுகள் தான் பாடுறீங்க என்ன?
ஓ
மெலோடி பாட்டு ஒன்று பாடி காட்டுங்களா?
போகிறேன் தன்னாலே என்று தேடினேன், உன் வாசம் நான் ஏங்கினேன், உன் காதலை கொண்டு போகிறேன் தன்னாலே நான். ஒரு நாள் உன்னை பார்த்த என்னையே நான் இழந்த, அழகாய மனசு கோத்து புட்ட, செவனேன்னு கிடந்த செதறாம இருந்த உலகோ நீ என மாத்தி புட்ட அடி. இது என்ன புதுவிதமாயம், என் நெஞ்சில் நீ தந்த காயம், என்னை விட்டு நீ செல்லும் நேரம் விடுகதையானதடி. உன்னுடனே எந்த பயணம் முடிவடைய என்ன காரணம், உன் கண்கள் சொன்ன பொய்கள் என்னை தாக்குதடி. போகிறேன் தன்னாலே இன்று தேடினேன், உன் வாசம் நான் ஏங்கினேன், உன் காதலை கொண்டு போகிறேன் தன்னாலே நான் போகிறேன் தன்னாலே இன்று தேடினேன், உன் வாசம் நான் ஏங்கினேன், உன் காதலை கொண்டு போகிறேன் தன்னாலே நானோ. ஓ ஓ ஓ போகிறாய்.
நன்றி.
சூப்பராக இருந்துச்சு இது. மெலோடி சாங். மீசைய முறுக்கு படத்தை பார்த்து தான் ஆர்வமாக இருந்தது. அதற்கு முதல் இப்போ நீங்கள் மியூசிக் பாடம் எடுத்து அதை படித்து கொண்டிருக்க அப்படியெல்லாம் இல்லை. இந்த ம் ம்
இல்லை, நான் என்னடா ஆட்டான் நேரத்தோடு எடுத்தேன் நான். அப்போ ஃபுல்லாக அங்கல் சைட் தான் கவர் பண்ணிட்டு வந்தேன்.
ம் ம்
அப்போ அதுக்கு பிறகு தான் மியூசிக்கில் இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. இப்போ என்னடா இப்போதைக்கு நான் லைவாக பெர்ஃபார்ம் பண்ணது அதுகளை வச்சு கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸில் வந்ததுகளை வச்சு தான் அப்படி.
ம் அப்படி.
ஓ ஒரு சின்ன ஒரு ஸ்டேஜ் ஃபியர் இல்லாமல் போயிட்டு அப்போ அது ஓகே இருக்குது.
அதான். ம் இப்போ ஓகேவா இருக்கு என்ன?
ஓ
சரி, ஓகே. இப்போ ஜெரோம் பிரதர் இப்போ பாடல்கள் இப்போ பாடி காட்டினார். இப்போ ஆர்வம் இருக்கு. இப்போ நான் ஆரம்பிச்சிருக்கிறார் தானே?
ஓ அதாவது எந்த சொந்த பாடல் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணுறேன்.
இப்போ ஓ சொந்த பாடல் இப்போ ஆரம்பிச்சிருக்கிறாரு. அப்போ நம்மளை தெரியும். இப்போ நம்ம ஆர்வம் உள்ளவர்களுக்கு நம்ம என்ன ஊக்கத்தை கொடுக்குறோம் அந்த வகையில் தான் இந்த வீடியோவை இப்போ நாங்கள் எடுத்து இப்போ எங்களோட சமூக வலைத்தளங்களில் போட போகிறோம்.
ஓ ம்
இப்போ சொல்ல முடியாது தானே. இப்போ கட்டாயமாக இப்போ ஒரு காலத்தில் இப்போ வேறு லெவலாக வந்து இப்போ முதல் முதலாக இந்த இன்டர்வியூ இப்போ வேற வச்சு இப்போ முதல் முதலாக இப்போ எடுத்திருக்கிறேன் நான். அப்போ அந்த பெருமை எனக்கு தான் போய் சேரும். இப்போ நீங்கள் டாப் லெவலுக்கு போன நேரங்களில் அவர் டாப் லெவலுக்கு போயிட்டு இப்போ எங்கள்கிட்ட நீங்கள் முதல் முதலாக இன்டர்வியூ தரணும்னு ஆசைப்படுறேன்.
கண்டிப்பாக. ஓமண்ணா கண்டிப்பாண்ணா.
சரி, ஓகே, வாழ்த்துக்கள். சரியா, சந்தோஷம்.
ஓ
ஒரு ஆதிர ஒரு ரசிகரை பாட்டு பாடுற ரசிகரை பேட்டி எடுத்தது எனக்கு ரொம்பவே சந்தோஷம். ஓகே, உங்களோட முயற்சி உங்களோட குறிக்கோள்ன்றது வெற்றிகரமாக முடியும் கட்டாயமாக.
ஓ அண்ணா, கண்டிப்பாக அண்ணா.
அது நான் வாழ்த்துறேன். சரியா? ம்.
ஓகே அண்ணா, thank you.
என்ன சொல்ல போறீங்க பார்வையாளர்களுக்கு, என்ன சொல்ல போறீங்க?
என்னடா வந்து இப்போ எங்கிட்ட நான் எழுதி இப்போ இசை நான் அமைக்கல, வேறொரு ஆள் செய்தது.
ம் ம்
இப்போ வோக்கல் அதாவது பாட்டு குரல் வந்து என்னது அப்படியான பாட்டு வந்து மொத்தம் 3 வந்து செய்த மாதிரி இருக்குது.
ம் ஆ
இப்போ அதுக்குரியது என்னடா இப்போ வீடியோ சப்போர்ட் கட்டாயம் தேவை.
ஆமாம்,
அதுக்கு கொஞ்சம் தேடிட்டு இருக்கிறோம், கொஞ்சம் கொஞ்சம் அது ஒரு ப்ரொடியூசர் வைஸாக தேடிட்டு இருக்கிறோம்.
ப்ரொடியூசர். ம்
அது ஒரு நல்ல ஒரு இது கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பாக வந்து அது வெளியில் வரும்.
ம்.
நல்ல ஒரு அவுட்புட் ஒன்று குடும்பம் கண்டிப்பாக எங்களால் முடிஞ்ச அளவுக்கு.
அப்போ உங்களோட அந்த பாடல்களை போல பார்க்குறேன்னு சொன்னால் எங்கே போயிட்டு பார்க்கணும்? யூடியூப் சேனலில் அல்லது பேச்சுகள்?
ஓ என்னடா வந்து என்னட்ட வந்து ஜெரோம் ஜேஆர் ஒரு யூடியூப் சேனல் ஒன்று இருக்குது.
ம்
அதில் வந்து இப்போதைக்கு நாங்கள் 2 கவர் அப்படி செய்த மாதிரி தான் போட்டு வச்சிருக்குது. இப்போ ஓனாக செய்து போடுவோம்ன்ற மாதிரி தான் ஐடியா.
ம் ம்
ஆனால் என்ன இப்போ சோஷியல் மீடியா சைட்டில் கொஞ்சம் கொஞ்சம் போடுறோம் நாங்கள். இப்போ என்றது ஜெரோம் ஜேஆர் எல்லாத்துலேயும் போடுறோம்.
ம்
அதே நேரத்தில் இப்போ வேறு வேறு இடங்களில் வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு சான்சஸ் கிடைச்சிச்சுன்னா போவோம்.
ம்
இப்போ பேமெண்ட் அப்படியெல்லாம் எதிர்பார்க்க வேணாம். இப்போ எங்கே ஃப்ரீயாக கிடைச்சாலும் சொல்லுங்கள். இப்போ எங்களோட சைட்டில் நாங்கள் டெவலப் பண்ணுறதை கட்டாயம் பண்ணிகிட்டே இருக்க வேணும்.
ம்
கட்டாயம் அதாவது ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு அது தேவையான விஷயம் உண்டு. இன்னும் இம்ப்ரூவ் பண்ணணும். ஒரு தற்செயலாக சொல்லியல ஒரு பெரிய ஒரு ஸ்டேஜ் ஒன்று கிடச்சிருந்து எப்பவுமே அந்த டைமில் அதை நான் பிரியோசனமாக பயன்படுத்தலாட்டி எனக்கு ஆர்டிஸ்ட்டாக இருந்த ஒரு வேலையும் இல்லை உண்மைக்கும். இப்போ அந்த டைமுக்கு நான் போகிறதுக்கு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இப்போவே பண்ணாதான் அது உண்மை உண்டு.
ம்.
உங்களோட சைடில் ஏதாவது சான்சஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக எங்களையும் சரி அண்ணாடைய சொல்லி சொல்லுங்கள். நல்ல ஒரு இது செய்யலாம்.
ஆமாம். ஓகே. அப்போ நீங்கள் வாய்ப்புகள் கொடுக்கக்கூடிய ஆட்கள் இருந்தால் தொடர்பு கொள்ளலாம்.
ஓ ஓ
அப்போ இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்வோம். என்ன முடிச்சுக்கொள்வோம்.
ஓ அண்ணா, நன்றி அண்ணா.
உங்களுக்கு உண்மையிலே வாழ்த்துக்கள். சரியா? வாழ்த்துக்கள். இந்த வீடியோவோட முடிச்சுக்கொள்கிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Ungalil oruvan நான்.